வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருவானைக்கா திருப்புகழிலிருந்து சில வரிகள். விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மலமாறா வினயனை உரைமொழி சோர்ந்த பாவியை விழிவுறு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கி நாள்வதும் ஒரு நாளே. ஒழுக்க முறையை அனுஷ்டிக்காத வீணனை மூடனை கர்வப்பேச்சு பேசும் உதவாக்கரையை கலை நூல்களை அறியாத வெறுப்பு மிக்கவனை அறிவு நீங்கிய வஞ்சகனை குற்றங்கள் நீங்காத வினை நிரம்பியவனை சொல் தவறும் பாவியை நரகத்தில் வாழும் மூடனை எனக்கு என்ன ஆயிற்று என்று அருள் பாலித்து ஆண்டருளும் காலமும் உண்டோ? விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மலமாறா வினயனை உரைமொழி சோர்ந்த பாவியை வெளி உரு நரையிடை வீழ்ந்த மோடனை வினை முன்னருள் செய்து பாங்கி நாள்வதும் ஒரு நாளே.